தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே பீகாரில் இன்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கியிருக்கிறது. இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகாருக்கு கடந்த ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை எட்டு மணி அளவில் தொடங்கப்படும் என்று அறிவித்திருக்கும் நிலையில் தற்போது வாக்கு எண்ணிக்கை தொடங்கியிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை பீகார் அரசு முழுவீச்சில் ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் வாக்கு எண்ணும் நாற்பத்தி ஆறு மையங்களில் போலீசார் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். பீகாரில் கடந்த ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்திருக்கும் நிலையில் பீகார் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவாக அறுபத்தி ஏழு சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. இதில் குறிப்பாக பெண்கள் அதிக அளவில் வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டிக்கும் கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவி வரும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் நிதிஷ்குமார் ஆட்சியை தக்க வைப்பாரா அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுமா என்பது தொடர்பாக நாடே உற்றுநோக்கும் பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தற்போது தொடங்கியிருக்கிறது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி ஆறு வாக்கு எண்ணும் மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு வாக்கு எண்ணும் பணியானது தற்போது தொடங்கியிருக்கிறது. பீகாரில் உள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இரண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கும் சூழலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையே பலத்த போட்டி நிலவி வரும் நிலையில் ஜன்சுராஜ் என்ற கட்சியும் இந்த பீகார் தேர்தலில் களம் இறங்கியிருக்கிறது. தேர்தல் வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சியும் புதிதாக இந்த தேர்தலில் கலங்கி களமிறங்கியிருக்கும் நிலையில் மும்முனை போட்டியாக கருதப்பட்டாலும் பீகாரில் இந்தியா கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையே பலத்த போட்டி நிலவி வருகிறது.
நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் கட்சி அல்லது கூட்டணி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் நிலையில் வாக்கு எண்ணிக்கையானது தொடங்கியிருக்கிறது. இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டமன்றத்திற்கு கடந்த ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று முதலில் தபால் ஓட்டுகள் எண்ணப்படுகின்றன. எட்டு முப்பது மணிக்கு பிறகு மின்னணு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கும் நிலையில் தபால் ஓட்டுகள் எண்ணப்படும் எண்ணப்பட்டு வருகிறது. கடைசி இரண்டு சுற்றுகள் மீதமுள்ள போது எஞ்சிய தபால் வாக்குகள் எண்ணப்படும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை முடிவுற்ற நிலையில் இன்று வாக்கு எண்ணும் பணியானது தொடங்கியிருக்கிறது. என்டிஏ கூட்டணிக்கும் மகாகட்பந்தன் கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. பீகாரில் உள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இரண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு வேட்பாளர்கள் களத்தில் இருந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை முடிவுற்று இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது வாக்கு எண்ணிக்கை தொடங்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக தபால் வாக்குகள் எண்ணும் பணியானது தொடங்கப்பட்டிருக்கிறது. எட்டு முப்பது மணிக்கு மேலே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணும் மையங்களான முப்பத்தி ஆறு மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. விரிவான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வாக்கு எண்ணிக்கை தற்போது தொடங்கியிருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் பேரவைத் தேர்தலில் மறு வாக்குப்பதிவுக்கான கோரிக்கை எதுவும் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்போது தபால் வாக்குகள் எண்ணும் பணியானது தொடங்கியிருக்கும் நிலையில் எட்டு முப்பது மணிக்கு பிறகு மின்னணு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும் என தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் கடைசி இரண்டு சுற்றுகள் மீதமுள்ள போது எஞ்சிய தபால் வாக்குகள் எண்ணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை தபால் வாக்குகள் எண்ணப்படும் என்றும் மீதமுள்ள தபால் வாக்குகள் கடைசி இரண்டு சுற்றுகள் மீதம் இருக்கும் நிலையில் எண்ணப்படும் என்றும் தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
பீகாரில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி ஆறு வாக்குச்சாவடி எண்ணும் மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கும் நிலையில் என்டிஏ கூட்டணிக்கும் மகா கத்பந்தன் கூட்டணிக்கும் இடையேயான நேரடி போட்டி இருக்கின்றது. இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இரண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கும் நிலையில் வாக்கு எண்ணிக்கை தற்போது தொடங்கி இருக்கிறது. தபால் வாக்குகள் எண்ணும் பணியானது தொடங்கியிருக்கும் நிலையில் எட்டு முப்பது மணி வரை தபால் வாக்குகள் எண்ணப்படும். மீதி இருக்கும் தபால் வாக்குகள் கடைசி இரண்டு சுற்றுகள் இருக்கும் நிலையில் மீதமுள்ள தபால் வாக்குகள் எண்ணப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் கட்சி அல்லது கூட்டணியே பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும். நிதிஷ்குமார் அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுமா அல்லது இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமா என்று நாடே உற்று நோக்கும் பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் வாக்கு எண்ணிக்கையானது தற்போது தொடங்கியிருக்கிறது. மேலும் பீகார் பேரவைத் தேர்தலில் மறு வாக்குப்பதிவுக்கான கோரிக்கை எதுவும் எழவில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. எட்டு முப்பது மணி வரை தபால் வாக்குகள் எண்ணப்படும் என்றும் மீதம் இருக்கும் தபால் வாக்குகள் கடைசி இரண்டு சுற்றுகள் மீதம் இருக்கும் நிலையில் அப்போது எண்ணப்படும் என்றும் தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பீகாரில் இரண்டு முனைப்போட்டி நிலவுகின்ற நிலையில் தேர்தல் வியூக ஆலோசகர் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சியும் பீகார் சட்டமன்ற தேர்தலில் புதிதாக களமிறங்கி முதன்முறையாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டிருக்கும் நிலையில் அந்த கட்சி பீகார் சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் பல்வேறு கட்ட அரசியல் தலைவர்களும் உற்று நோக்கி வரும் நிலையில் வாக்கு எண்ணிக்கையானது தற்போது தொடங்கியிருக்கிறது.
என்டிஏ கூட்டணிக்கும் மகா கத்பந்தன் கூட்டணிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவி வரும் நிலையில் தற்போது வாக்கு எண்ணிக்கும் வாக்கு எண்ணும் பணியானது தொடங்கியிருக்கிறது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. எட்டு முப்பது மணி வரை தபால் வாக்குகள் எண்ணப்படும் என்றும் எட்டு முப்பது மணிக்கு மேற்பட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கும் சூழலில் நாற்பத்தி ஆறு மையங்களில் வாக்கு எண்ணும் பணியானது தொடங்கியிருக்கிறது. நாற்பத்தி ஆறு மையங்களிலும் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணும் பணிகளை முழுமையாக சிசிடிவி கேமராக்கள் மூலம் தேர்தல் ஆணையம் கவனித்து வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் மறு வாக்குப்பதிவுக்கான கோரிக்கை எதுவும் எழவில்லை என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியே அதிகப்படியான இடங்களை பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டிருந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஜேவிசி நடத்திய கருத்து கணிப்பில் என்டிஏ கூட்டணி நூற்று முப்பத்தி ஐந்து முதல் நூற்று ஐம்பது இடங்களை தக்க வைக்கும் என்றும் இந்தியா கூட்டணி எண்பத்தி எட்டு முதல் நூற்று மூன்று இடங்களை தக்க வைக்கும் என்றும் ஜிஎஸ்பி எனப்படும் ஜன்சுராஜ் கட்சி ஒரு இடத்தை தக்க வைக்கும் என்றும் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதேபோல பீப்புள்ஸ் இன்சைட் எனப்படும் அமைப்பு நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் நூற்று முப்பத்தி மூன்று முதல் நூற்று நாற்பத்தி எட்டு இடங்களை என்டிஏ கூட்டணி தக்க வைத்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் என்றும் இந்தியா கூட்டணி எண்பத்தி ஏழு முதல் நூற்று இரண்டு இடங்களை கைப்பற்றும் என்றும் ஜேஎஸ்பி இரண்டு இடங்களை கைப்பற்றும் என்றும் மற்ற கட்சிகள் மூன்று முதல் ஆறு தொகுதிகளை கைப்பற்றக்கூடும் என்றும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தெரிவித்திருந்தது.
பல்வேறு அமைப்புகள் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் ஏற்கனவே வெளியாகிய நிலையில் பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் என்டிஏ கூட்டணியே மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்தது. அந்த வகையில் பீப்புள்ஸ் பல்ஸ் எனப்படும் அமைப்பு நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் என்டிஏ கூட்டணி நூற்று முப்பத்தி மூன்று முதல் நூற்று ஐம்பத்தி ஒன்பது இடங்களை பிடிக்கும் என்றும், இந்தியா கூட்டணி எழுபத்தி ஐந்து முதல் நூற்று ஒரு இடங்களை கைப்பற்றும் என்றும், ஜேஎஸ்பி ஐந்து இடங்களை கைப்பற்ற வாய்ப்பு இருப்பதாகவும், பிற கட்சிகள் இரண்டு முதல் எட்டு தொகுதிகளை கைப்பற்றக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. பீகார் தேர்தல் முடிவுகளை களத்தில் இருந்து துல்லியமாகவும் துரிதமாகவும் வழங்குவதற்காக நியூஸ் செவன் தமிழ் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கும் நிலையில் நொடிக்கு நொடி எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த வாக்கு தொகுதிகளை கைப்பற்றி இருக்கிறார்கள், எந்தெந்த தலைவர்கள் எவ்வளவு வாக்குகளை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்பது தொடர்பான துல்லியமான தகவல்களை நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி வாயிலாக அறிந்து கொள்ளும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பெரும்பாலான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் என்டிஏ கூட்டணியே அதிகப்படியான இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும், நிதிஷ்குமாரே பீகாரின் முதலமைச்சராக தொடர்வார் என்ற கருத்து கணிப்புகளை தெரிவித்திருந்த நிலையில் பி மார்க் எனப்படும் அமைப்பு வெளியிட்டுள்ள தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் என்டிஏ கூட்டணி நூற்று நாற்பத்தி இரண்டு முதல் நூற்று அறுபத்தி இரண்டு வரையிலான தொகுதிகளை கைப்பற்றும் என்றும், இந்தியா கூட்டணி எண்பது முதல் தொன்னூற்றி எட்டு வரையிலான தொகுதிகளை கைப்பற்றும் என்றும், ஜன்சுராஜ் எனப்படும் பிரசாந்த் கிஷோரின் அந்த தே கட்சியானது ஒன்று முதல் நான்கு தொகுதிகளை கைப்பற்றும் என்றும், மற்ற கட்சிகள் மூன்று தொகுதிகளை வரை கைப்பற்ற வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் தேர்தல் எண்ணிக்கை தொடர்பான கள நிலவரங்களை காண தொடர்ந்து நியூஸ் செவன் தமிழோடு இணைந்திருங்கள். கூடுதல் விவரங்களை டெல்லியில் இருந்து நமது செய்தியாளர்களும் வழங்க இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக தற்போது விளம்பர இடைவேளை. இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை காணலாம்.